வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழக அயல்நாட்டு தமிழ்க்கல்வித்துறையின் பேராசிரியர் தென்னவன் வெற்றிச்செல்வன் பேசுகிறேன். எங்களுடைய பிறந்த கிராமமான பெரியதும்பூரிலிருந்து என்னுடைய உரையாடல் உங்களை நோக்கி. நாகப்பட்டினம் மாவட்ட இசைத்துறையினுடைய பங்களிப்பு என்று வருகிற போது மிக முக்கியமான இசை மரபுக்குரியவர்கள் என்று நாம் முன்பே பார்த்தோம். நாகசுரம், அந்த நாகமரபின் இசைக்கருவி என்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக தோடி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்ட T N Rajaratnam Pillai, T N R என்று சுருக்கமாக குறிப்பிடுவார்கள். அவர் அப்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவாவடுதுறை என்கிற ஊரில் பிறந்து வளர்ந்து மிகப்பெரிய சுயமரியாதை மிக்க ஆளுமையாக இருந்தவர். காரைக்குடியில் ஒரு நாதஸ்வர கலைஞர் வியர்த்து வழிய வழிய நாதஸ்வரம் இசைத்து கொண்டிருக்கிறார். வியர்வையை துடைப்பதற்காக இடுப்பில் கட்டியிருந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டு மறந்துவிட்டு தோளில் போட்டு விட்டார். தற்செயலாக நிகழ்ந்த நிகழ்வு. அங்கே நகரத்தார்கள் அதை கடுமையாக எதிர்த்து, ஒரு இசை வேளாளர் வகுப்பைச் சேர்ந்த நாகசுரம் இசைக்கிற ஒரு ஆள் துண்டை தோளில் போட்டுக்கொண்டு எப்படி வாசிக்கலாம் என்று ஒரு கலகம் பிறந்தது. இந்த செய்தியை பெரியார் கேள்விப்பட்டு மிகப்பெரிய புரட்சியாளரும் எழுச்சியாளருமான மாவீரன் என்று அழைக்கப்பட்ட அஞ்சானஞ்சன் அழைக்கப்பட்ட அழகிரியை காரைக்குடிக்கு அனுப்பி அந்த நாதஸ்வர கலைஞரை அழைத்து தோளில் துண்டை போட்டுக்கொண்டு வாசிக்க வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொண்டு அப்படி அவர் வாசித்தார். அன்றிலிருந்து தான் நாதஸ்வர கலைஞர்கள் துண்டை தோளில் போடுகிற ஒரு உரிமை வந்தது என்கிற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். இது ஒரு புறம். இன்னொரு புறம் தோடி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்ட டி என் ராஜரத்னம் பிள்ளை நின்று கொண்டு நாதஸ்வரம் வாசிக்க மாட்டேன், நாற்காலி போட்டு அமர்ந்துதான் வாசிப்பேன் என்று வித்யாகர்வத்தோடு சுயமரியாதையோடு விளங்கியவர். முதலில் உட்கார்ந்தபடி நாதஸ்வரம் வாசித்த ஒரு மரபை தொடங்கி வைத்த ஆளுமை டி என் ராஜரத்னம் பிள்ளை. முதல் முதலாக இந்திய குடியரசு தினத்திற்கு முதல் குடியரசு தினத்தன்று மங்கள இசை இசைப்பதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். கால் மணி நேரம் அவருக்கு ஒதுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். அவருடைய நாத வெள்ளம் அங்கே பலரை சூழ்ந்து முதல் முதன்மை அமைச்சராக முதல் முதன்மை அமைச்சராக விளங்கிய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் உட்பட அத்தனை பேரையும் அந்த இசையால் சுற்றி வளைத்து கட்டி போட்ட அந்த லயிப்பில் மணிக்கணக்காக அவருடைய வாசிப்பு தொடர்ந்து விட்டதை உணர்ந்து ஒரு கட்டத்தில் நேரு அவர்கள் சொன்னார்களாம், இவ்வளவு மகத்தான இசையை வழங்கிய உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத ஒரு பரிசை நாங்கள் வழங்க விரும்புகிறோம், நீங்கள் என்ன வேண்டும் கேளுங்கள் என்று சொன்னாராம். அப்போது டி என் ராஜரத்னம் பிள்ளை சொன்னாராம், எங்கள் ஊரெல்லாம் ஒரே இருட்டு காடாக கிடக்கிறது என்று மட்டும் சொன்னாராம். நேரு அப்போது சொன்னாராம், நீங்கள் ஊருக்கு போய் சேருங்கள், வெளிச்சம் வரும் என்றாராம். தோடி சக்கரவர்த்தி டி என் ராஜரத்னம் பிள்ளை முதல் குடியரசு தின மங்கள இசையை வாசித்துவிட்டு புறப்பட்டு திருவாவடுதுறையில் வந்து இறங்கிய போது மின்சார வெளிச்சம் ஊரெல்லாம் பூத்து கிடந்ததாம். பார்த்து பரவசப்பட்டாராம். இது ஒரு வரலாறு. ஒரு கலை ஆளுமை தான் பிறந்த மண்ணுக்கு எப்படி பெருமை சேர்க்க முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான தரவு இந்த தரவு. அவரைப் போல நிறைய இசை ஆளுமைகள் இருந்திருக்கிறார்கள். வீணை பிச்சுமணி ஐயர் என்று ஒருவர் இருந்திருக்கிறார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கத்தரிப்புலம் என்கிற ஊரில் இசை குடும்பம் ஒன்றில் பிறந்தவர் அவர். நாட்டை குறிஞ்சி, கதன குதூகலம், மலையமாருதம் ஆகிய ராகங்களில் சுரஜதிகளையும் வசந்த கைசிகி, பிருந்தாவன சாரங்கா, அமீர் கல்யாணி ஆகிய ராகங்களில் தில்லானாக்களையும் உருவாக்கியவர் வீணை பிச்சுமணி ஐயர் என்று ஒரு குறிப்பை நான் வாசிக்கிறேன். மாலைப்பொழுதின் மயக்கத்திலே பாக்கியலட்சுமி என்கிற படத்தில் வெளிவந்த பாடல், இன்று போய் நாளை வாராய் சம்பூர்ண ராமாயணம் படத்தில் வந்த பாடல், வீணை கொடியுடைய வேந்தனே சம்பூர்ண ராமாயணம் படத்தில் வந்த பாடல் ஆகிய பாடல்களுக்கு வீணை வாசித்த கலைஞர்தான் இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த வீணை பிச்சுமணி ஐயர். அவருடைய ஒளிப்பேழைகள் அந்த காலத்தில் வெளியிடப்பட்டு மகத்தான விற்பனையாகி இருக்கின்றன என்கிற செய்தியும் கிடைக்கிறது. இன்றைக்கும் நாம் அதிசயித்து பார்க்கிற ஹரித்வாரமங்கலம் ஏ கே பழனிவேல், கொட்டாங்கச்சி வயலின் வாசித்த ஸ்ரீராமுலு, கிராமிய கலைஞர் சிக்கல் சீனிவாசன், இவர்களெல்லாம் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான். இதில் ஓரிருவர் அப்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்தவராகவும் இப்போ மயிலாடுதுறை, திருவாரூர் என்ற மாவட்டங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு வெவ்வேறு மாவட்டங்களில் அடையாளப்பட்டிருந்தாலும் பூர்வீகமாக நாகப்பட்டினம் மாவட்டம் என்கிற முறையில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். திரைப்பட இயக்குனர் கே பாலச்சந்தர், சங்கர், பாடலாசிரியர் பிறைசூடன், எழில், முன்பாக திரைப்பட வசனகர்த்தா சிறந்த ஆளுமையாக விளங்கிய சண்முகம் என அனைவரும் அப்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆளுமைகளாக விளங்கியவர்கள் என்பதை பதிவு செய்வதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.